நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக என்று பார்க்கின்ற போது, இந்த ராஜபக்சக்கள் குடும்பத்தை இப்போது கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை அனுரகுமார திசாநாயக்க அரசு செய்து வருகின்றது என்றும், அவர்கள் செய்த ஊழல் மோசடிகள் அதே போன்று பல கொலை குற்றங்கள் என்று அத்தனையும் இப்போது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் துருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்திருக்கின்றது என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இப்போது மிக பெரும் அல்லது இலங்கையே பேசக்கூடிய இலங்கையை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. மஹிந்த ராஜபக்சவினுடைய இளைய மகனான யோஷித ராஜபக்ச இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால், குறிப்பாக இந்த பண மோசடி தடு தொடர்பான குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, கடந்த வருடம் கடந்த வருடம் என்றால் இறுதி மாதத்தினுடைய இருபத்தி நான்காம் தேதி அவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார் யோஷித ராஜபக்ச. இது எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த மாணிக்க கங்கை, குறிப்பாக கதிர்காமத்திலே உள்ள மாணிக்க கங்கைக்கு அருகாமையிலே அரசுக்கு சொந்தமான நிலத்திலே பனிரெண்டு அறைகள் கொண்ட ஒரு மாளிகை கட்டப்பட்டிருந்திருக்கின்றது. அந்த மாளிகை ஜி ராஜபக்ச, அதாவது கோட்டாபய ராஜபக்ச என்பவருடைய பெயரிலே தான் மின்சாரம் மற்றும் நீர் வசதி என்பன பெறப்பட்டிருக்கின்றது. அதோடு அந்த மாளிகையிலே இந்த யோஷித ராஜபக்சவும் சிறிது காலம் தங்கி இருந்திருக்கிறார். அதோடு இந்த யோஷித ராஜபக்சவை பாதுகாப்பதற்காக கடற்படை அதிகாரி ஒருவரும் அந்த இடத்திலே இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த விடயங்கள் சார்ந்துதான் இவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது யோஷித ராஜபக்சவிடம். அதன் பின்னர் கோட்டாபய ராஜபக்சவிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கோட்டாபய ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார், எனக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை, அந்த ஜி ராஜபக்ச என்பது யாரென்றே தனக்கு தெரியாது என்ற அடிப்படையிலே கோட்டாபய ராஜபக்ச சொன்னதாக சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் பின்னர், அதாவது இந்த யோஷித ராஜபக்ச முன்னர் அழைக்கப்பட்டு பேசப்பட்டவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இப்போது திடீரென கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் இந்த தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையிலே பேலியத்த சந்திக்கு அருகாமையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அவர் திடீரென கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் எதற்காக இருக்கும் என்று எல்லோருமே தேடுகின்ற போதுதான் இன்னும் ஒரு மோசடி வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ரத்மலானை பகுதியிலே முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகை ஒன்றை அல்லது வீட்டொன்றை கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். இது எப்படி இந்த பணம் இவர்களுக்கு வந்தது? குறிப்பாக இந்த பணம் மோசடியினால் கைப்பற்றப்பட்ட பணம் தான், அதனூடாகத்தான் இந்த வீட்டை அவர்கள் கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். வீடு மாத்திரமல்லாமல் அந்த இடத்திலே காணியும் வாங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் இந்த சட்டமா அதிபர் திணைக்களம் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள், யோஷித ராஜபக்சவை கைது செய்வதற்கான அத்தனை ஆதாரங்களும் இருக்கின்றன. எனவே இந்த ஆதாரங்களை கொண்டு நிச்சயமாக யோஷித ராஜபக்சவை கைது செய்யலாம், நீதிமன்றத்திலே முற்படுத்தலாம் என்ற அடிப்படையிலே சொன்னதற்கு இணங்க குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இருபத்தி ஐந்தாம் திகதி ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த யோஷித ராஜபக்சவை வீதியிலே வைத்து, அதுவும் பயணித்துக் கொண்டிருந்த போதே இடைமறித்து கைது செய்திருக்கின்றார்கள். இந்த விடயம் பேசுபொருளாக மாறியிருந்தது. காரணம், அனுர அரசாங்கம் தங்களுடைய அரசியலுக்காக ராஜபக்சக்களை கைது செய்வோம் கைது செய்வோம் என்று பூச்சாண்டி காட்டுகின்றார்கள். எனவே கைது செய்ய மாட்டார்கள், இவர்களும் அவர்களும் ஒன்றுதான் என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக விமர்சனங்கள் எழ ஆரம்பித்திருந்தது. அப்படி பிரதானமான எதிர்க்கட்சிகள் இந்த விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த கைதை மேற்கொண்டிருக்கின்றது. எனவே இப்போது சார்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இந்த ரத்மலானை பகுதியிலே வாங்கப்பட்ட வீடு தொடர்பாக பிரதான சந்தேக நபராக டெய்சி என்று சொல்லப்படுகின்ற யோசித்த ராஜபக்சவினுடைய பாட்டியார் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இவரிடம் விசாரணைகள் முடிந்த பின்னர் அவரும் ஒருவேளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதோடு நாமல் ராஜபக்சக்கு எதிராகவும் இப்போது பலதரப்பட்ட விடயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவுடைய கிறிஸ் நிறுவனத்திற்கு இந்த கொழும்பு கோட்டை பகுதியிலே குத்தகைக்கு ஒரு நிலத்தை கொடுத்திருந்தார்களாம். அந்த குத்தகைக்கு அந்த நிலத்தை கொடுக்கின்ற போது மிக பெரும் தொகை நாமல் ராஜபக்ச கையிலே வாங்கி இருக்கின்றார் கையூட்டாக. இது வாங்கியதன் காரணமாகத்தான் அந்த நிலம் கொடுக்கப்பட்டது என்றும், எனவே இப்போது இந்த கிறிஸ் என்ற நிறுவனத்தினுடைய தலைமை பணிப்பாளர் இந்தியாவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏனென்று பார்க்கின்ற போது மோசடியாக பணம் சேர்த்தார், சொத்து சேர்த்தார் என்ற அடிப்படையிலே இந்தியாவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அந்த மோசடியால் சேர்க்கப்பட்ட பணத்தை கொண்டுதான் இந்த கொழும்பிலே உள்ள கோட்டை பகுதியிலே நிலம் வாங்கி இருக்கின்றார்கள். அங்கே கிறிஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எல்லோருமே இப்போது சிக்க போகின்றார்கள். அதுவும் அந்த வழக்கு தொடர்பாக இப்போது அடிக்கடி விசாரணைக்கு அழைக்கப்படுகின்றார் நாமல் ராஜபக்சவும். அப்படி இருக்கின்ற போது கோட்டாபய ராஜபக்ச அழைக்கப்பட்டு விட்டார், நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டு விட்டார், அதே போன்று இந்த யோசித்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டு விட்டார். அதோடு மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக இப்போது மஹிந்த ராஜபக்ச இப்போது அனுரவுக்கு எதிராக இப்ப நீதிமன்றம் சென்றிருக்கின்றார், உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது தனக்கு பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டதன் காரணமாக தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே உடனடியாக தன்னுடைய பாதுகாப்பை அதிகரிக்கும்படி இப்போது உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். அதுவும் சட்டத்தரணிகள் படையோடு சென்று உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றாராம் மஹிந்த ராஜபக்ச. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மஹிந்த ராஜபக்சவை பாதுகாப்போம், மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டை பாதுகாப்போம் என்ற அடிப்படையிலே ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றதாம், ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது சாகர காரியவசம் சொல்லியிருக்கின்றார். இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மிக முக்கியமான இந்த அவருடைய கட்சியினுடைய செயலாளராக இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய செயலாளராக இருக்கின்ற சாகர காரியவசம் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த நளிந்த ஜெயதிச சுகாதார அமைச்சர் மற்றும் இந்த ஊடகத்துறை அமைச்சராக இருக்கின்ற நளிந்த ஜெயதிச அறிவே இல்லை. எனவே இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர், மக்களினுடைய நாயகனாக இருக்கின்றவர், அதோடு இந்த இப்போது எல்லோருமே சுதந்திரமாக வாழ்வதற்கு இந்த நாட்டை உருவாக்கி தந்த மஹிந்த ராஜபக்சவையா வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்கின்றீர்கள் என்ற அடிப்படையில் நளிந்த ஜெயதிசவை பார்த்தும் அனுர அரசாங்கத்தை பார்த்தும் கடுமையாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது அனுரவை அனுரவை இப்போது கடுமையாக பல எதிர்க்கட்சிகள், அதுவும் சஜித் பிரேமதாச தவிர்ந்த ஏனைய கட்சிகள் எல்லோருமே இப்போது விரல் நீட்டி இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிவிட்டார் என்ற அடிப்படையில். எனவே அவர், அதாவது அனுர அரசாங்கம் சொல்கின்ற விடயம், மக்களினுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டு மக்களினுடைய வரிப்பணத்திலே இவர்கள் வாழ்வதா? எனவே மக்கள் தருகின்ற வரிப்பணத்தை கொண்டு நல்ல சேவைகளை செய்வோம், அதை விடுத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக இத்தனை கோடிகளை நாங்கள் செலவழிப்பதா என்ற அடிப்படையில் அவர்கள் கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடைய வீடானது நான்கு தசம் ஆறு மில்லியன் வரையிலே, அதாவது நாற்பத்தி ஆறு லட்சம் வரையிலே வாடகைக்கு விடப்படலாம். அதே போன்று சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்களுடைய வீடும் அப்படித்தான். அதே போன்று இந்த பனிரெண்டு லட்சங்கள் வரையிலே வாடகைக்கு விடலாம் மைத்திரிபால சிறிசேன இருக்கின்ற வீடு. எனவே இந்த மூன்று பேரும் தான் முன்னாள் ஜனாதிபதிகள் என்று வீட்டிலே இருக்கின்றார்கள், அரசுக்கு சொந்தமான வீட்டிலே இருக்கின்றார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவோ கோட்டாபய ராஜபக்சவோ அதே போன்று ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவியோ அரசாங்கம் கொடுத்த வீட்டிலே இல்லை. மாறாக அவர்கள் அதை விடுத்து தங்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். ஆனால் இந்த மஹிந்த, மைத்திரி, சந்திரிகா போன்றவர்கள் தான் அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்றது, பிள்ளைகள் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள். ஊரான் வீட்டு பிள்ளையினுடைய வரிப்பணத்திலே வாழ வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை என்று இப்போது கேலியாக ராஜபக்சக்கள் தரப்பையும் முன்னாள் ஜனாதிபதிகளையும் பார்த்து இந்த நளிந்த ஜெயதிசவும் பாராளுமன்றத்துக்குள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், காரசாரமாக பேசியிருந்தார். எனவே இந்த விடயங்கள் தான் இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இந்த யோஷித ராஜபக்சவுடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இப்போ தென்னிலங்கையை அதிர ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இந்த விடயங்கள் ஒரு புறம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே நடக்கின்ற போது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பல ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருகின்றது. அதுவும் ஊடகவியலாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று பலர் நேற்று முன்தினம் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக. எனவே இந்த அரசாங்கமானது உண்மையிலேயே சொல்லி வந்த வாக்கை ஓரளவேனும் நிறைவேற்றுவதற்கு பாடுபடுகின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. காரணம், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் இப்போது தூசி தட்டப்பட்டு பல விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. சேனல் போவிலே வெளிவந்த காணொலி தொடர்பான பல ஆதாரங்கள் இப்போது திரட்டப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சாணி அபயசேகர கூட அதற்கு இப்போது தலைமை வகித்திருக்கின்றார். அதாவது நல்லாட்சி காலத்திலே அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர் இப்போது அதற்கு பணிப்பாளராக நியமிக்கப்பட்ட விடயமும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதோடு இந்த லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு, அதுவும் மிக மிக முக்கியமான விடயம். இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற இந்த ஆனந்த விஜயபால் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார் நாமல் ராஜபக்சவை பார்த்து. அதுவும் பொதுவெளியிலே முதல் முறையாக இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. லசந்த விக்ரமதுங்க மற்றும் தாஜிதீன் கொலையா கொலை வழக்கினுடைய கொலையாளியே நீதான், நீ கொலைகளை பற்றி பேச வேண்டாம் என்ற அடிப்படையிலும் இந்த ஆயுத ஆயுத கலாச்சாரத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு தகுதி இல்லை என்ற அடிப்படையிலே இந்த ஆனந்த விஜயபால் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து நாமல் ராஜபக்சவை கடும் தொனியிலே எச்சரித்திருக்கின்றார். எனவே இந்த தாஜுதீன் கொலை வழக்கு இப்போது விசாரிக்கப்படுகின்றது. இந்த லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. எக்னலிகொட காணாமலாக்கப்பட்ட வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்கு, பாரடைஸ் பனாமா ஆவணங்கள் சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அப்படியான விடயங்கள் இருக்கின்ற போதுதான் ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்பது இப்போது மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சு பதவி.
அதுவும் பொதுமக்கள் சார்ந்த இந்த சட்ட ஒழுங்குகள் சார்ந்த ஒரு மிக முக்கியமான அமைச்சு பதவியாக இருக்கிறது. எனவே அவரே இப்போது நாமல் ராஜபக்சவை பார்த்து நீதான் அந்த கொலைகளின் சூத்திரதாரி என்பதை சுட்டிக்காட்டிய விடயமும் அதிகமாகவே பேசுபொருளாக இருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு பற்றி இப்போது அதிக காலமாக பேசப்பட்டிருந்த இந்த பேசு பேச்சானது மிக முக்கியமான தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், அதே போன்று ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், ஸ்ரீகாந்தா அவர்கள், அதே போன்று சிவாஜிலிங்கம் போன்றவர்களும் இதை பற்றி கடுமையாக பேச ஆரம்பித்திருந்தார்கள். தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே இதனால் தமிழ் தேசிய கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒன்றாக நாங்கள் செயற்படுவோம். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட போகின்றது. இந்த அரசியலமைப்பு உருவாகுகின்ற போது தமிழ் தேசிய கட்சிகள் பலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. அத்தோடு இப்போது தமிழ் தேசிய பரப்பிலே வாக்கு என்பது மிக பெரும் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. இதற்கு காரணமும் எங்களுக்குள்ளே ஒற்றுமையினம் தான். எனவே நாங்கள் ஒன்றுபட்டு செயற்படுவோம். அத்தோடு இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் இரண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டு காலப்பகுதியில் முன்வைக்கப்பட்ட அந்த தீர்வு திட்டம், தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் சார்ந்து, சுயாட்சி தீர்வு திட்டம் சார்ந்து நாங்கள் அதனை முன்மொழிவோம். அதனை அழுத்தமாக கொடுப்பதற்கு கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த பலரும் தமிழ் தேசிய கட்சிகள் பலரும், குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவராக இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், தமிழ் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் டெலோவினுடைய தலைவராக இருக்கிற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் என்று எல்லோருமே பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் இப்போது அதற்கு முட்டுக்கட்டை போடுகின்ற விதமாக ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிற என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் இது சார்ந்து இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை, அத்தோடு எங்களுக்கு நேரடியாக இன்னும் இது சார்ந்து அறிவிக்கப்படவில்லை இணைந்து பேசுவது சார்ந்து, எனவே அது சார்ந்து எங்களுடைய கட்சிக்குள்ளும் நாங்கள் முடிவெடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்போது நேரிலே சென்று அவர்களை அந்த அந்த கூட்டத்திற்கு, அதாவது சேர்ந்து கலந்து எல்லோருமே ஒன்றாக இணைவது சார்ந்து பேச போகின்ற கூட்டத்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே அப்படி இருந்தாலும் நாங்கள் பரிசீலிப்போம் என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கின்றதை ஒழிய நாங்கள் உறுதியாக சொல்லவில்லை என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது கூட்டத்திலே கலந்து கொள்வது சார்ந்து, பேச்சிலே கலந்து கொள்வது சார்ந்து பரிசீலிப்போம், மாறாக நேரடியாக கலந்து கொள்வோம் என்பது சொல்லப்படவில்லை. இதிலிருந்து ஒன்று தெரிகின்றது, இந்த மனிதர் சென்று அங்குள்ள ஒரு மனிதரிடம் சொல்வார், அந்த கட்சிக்குள்ளே உள்ள இன்னும் ஒரு பெரியவரிடம் சொல்வார், அவர் தீர்மானித்தால் தான் அந்த கலந்துரையாடல் என்பது உறுதியாகும் என்பது தெரிய வருகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம், இப்போது உருவாக்கப்பட போகின்ற அரசியலமைப்பு, இந்த புதிதாக உருவாக்கப்பட போகின்ற அரசியலமைப்பானது மிக மிக தமிழ் மக்கள் மத்தியிலே மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒருவேளை இப்போது உருவாக போகின்ற அரசியலமைப்பிலே நாங்கள் கோட்டை விட்டு விட்டால் இன்னொரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு கையறு நிலையோடு நாங்கள் போராடி கொண்டிருக்க வேண்டிய நிலைதான் ஏற்படும். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட ஜே ஆர் உருவாக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பிலும் உருவாக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. அந்த அரசியலமைப்பு தமிழர்களுக்கு எதிராகவும் ஒரு இனவாதம் கொண்ட அரசியலமைப்பாகவும் ஒரு பக்க சார்பான அரசியலமைப்பாகவும் ஒற்றையாட்சியாகவும் இருந்ததனால் தான் இவ்வளவு பெரிய பேரழிவுகளை தமிழர்கள் எதிர்நோக்க நேரிட்டது. குறிப்பாக ஆயுத போராட்டம் தீவிரமடைந்திருந்தது. இவர்களோடு சேர்ந்தே வாழ முடியாது என்ற நிலை உருவாக்கப்பட்டிருந்தது. இதனால் தனிநாட்டு கோரிக்கை தீவிரமடைந்திருந்தது. இப்படியான காலகட்டங்கள் இதெல்லாம் உருவானதற்கு காரணமே, இத்தனை லட்சம் உயிர்களை நாங்கள் பறிகொடுத்ததற்கு காரணமே அந்த காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட ஒற்றையாட்சி மூலமான ஒரு அரசியலமைப்பு தான். எனவே இதே போன்ற ஒரு அரசியலமைப்பு வந்துவிடக் கூடாது, அல்லது இப்படி ஒரு அரசியலமைப்பு வந்தால் இதற்கு ஒரு அழுத்தத்தை நாங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள் இப்போது போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதிலும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்திலே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே ஜே ஆர் ஒரு அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற போது மிக பெரும் பலத்தோடு தமிழ் தேசிய கட்சிகள் இருந்தார்கள். அதுவும் தமிழர் விடுதலை கூட்டணி, ஐக்கிய தமிழர் விடுதலை கூட்டணி என்ற அடிப்படையிலே மிகப்பெரிய ஒரு கட்சியாக பலமாக இருந்தார்கள். வடக்கு கிழக்கு முழுவதுமே மிகப்பெரிய வெற்றி ஈட்டியிருந்தார்கள். இதற்கு காரணம் தனிநாட்டு கோரிக்கை, வட்டுக்கோட்டை தீர்மானத்தோடு தனிநாட்டு கோரிக்கையோடு தேர்தலிலே போட்டியிட்டு இருந்தவர்கள். அதிலே அமிர்தலிங்கம் அவர்கள் மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக வந்திருந்தார். எனவே இப்படியான விடயங்கள் இருந்தும் அதை ஒன்றுமே செய்ய முடியாமல் போனது. காரணம், எல்லோருமே ஒரே திசையிலே தமிழ் கட்சிகள் பயணித்தார்கள், தமிழ் மக்கள் எல்லோருமே ஒரே எண்ணத்தோடு இருந்தார்கள். அப்படி இருந்தும் அந்த அரசியலமைப்பை ஒன்றும் செய்ய முடியாமல் போனது, அது நிறைவேறியது. அதே போன்ற ஒரு நிலை இந்த முறையும் வந்துவிடக் கூடாது என்பதிலே இந்த கட்சிகள் கொஞ்சம் தெளிவாக இருக்கின்றார்கள் என்பது தெரிகின்றது. பல நாட்களின் பின்னர், அதாவது தமிழ் தேசிய கட்சிகள், அதாவது தமிழ தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து தேய்மானத்திலே வந்து கொண்டிருந்த கட்சிகள் எல்லோரும் மீண்டும் ஒருங்கிணைய போகின்றார்களோ என்ற ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருந்தது. காரணம், இந்த ஒன்றிணைவு தேவை, இந்த ஒன்றிணைவு தேவை என்பதுதான் மக்கள் உணர்த்தி கொண்டிருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு இன்மை என்ற காரணத்தினால் தான் இப்போது மக்கள் தமிழ் கட்சிகளை புறக்கணித்தார்கள். பல காலமாகவே சொல்லி வந்தார்கள், எல்லோருமே ஒன்று சேர்ந்து செயற்படுங்கள், ஒன்று சேர்ந்தால் தான் பலம் என்பதை. ஆனால் அதை தமிழ் தேசிய கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லோருடைய கொள்கைகளும் அல்லது எல்லோருடைய இலக்கும் எல்லோருடைய எண்ணமும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. கட்சிகளுடைய கொள்கைகள் எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. சமஷ்டி அடிப்படையிலான வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வு திட்டம் என்று ஒரு சில கட்சிகள் மாத்திரம்தான் இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை ஏற்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் ஏன் ஒன்றிணைந்து செயற்பட முடியாது, ஒரே எண்ணத்தோடு இருக்கின்ற கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட முடியாது என்றால் பதவிகளுக்கான ஆசை, இந்த பாராளுமன்ற கதிரைகளுக்கான ஆசை, தலைமை யார் என்ற ஒரு போட்டி இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற நிலையை அதையும் கடந்து நாங்கள் ஒன்றிணைவோம் என்று கட்சிகள் வருகின்ற போது அதுவும் குழப்பப்பட்டு விடுமோ என்ற ஒரு நிலை இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. எதிர்வருகின்ற ஓரிரு நாட்களுக்குள்ளே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து பேச போகின்றார்கள். அதுவும் இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் முன்வைக்கப்பட்ட வரைவு சார்ந்தும், அத்தோடு தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு எப்படி இருக்க போகின்றது என்பது சார்ந்தும் அவர்கள் பேச போவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இது நடைபெற்றால் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லை என்றால் தமிழர்களுடைய நிலை என்பது வானத்தை அண்ணார்ந்து பார்க்க வேண்டிய நிலையாக மாறிவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது பேசுபொருளாக இருக்கின்ற விடயம், யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலை பீடாதிபதியாக இருந்த ரகுராம் ஆசிரியர் அவர்கள் இப்போது, பேராசிரியர் ரகுராம் அவர்கள் இப்போது பதவி விலகி இருக்கின்றார் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி என்ற நிலையிலிருந்து. இதற்கு என்ன காரணம் ஏன் என்று பார்க்கின்ற போது இந்த மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மது போதையிலே மாணவர்கள் இருந்ததாம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பேரவையிலே அவர்களை உள்ளே எடுக்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தைகள் செல்கின்ற போது ரகுராம் ஆசிரியர் அவர்கள் அந்த மாணவர்கள் மது போதையிலே இருந்தார்கள், அவர்களை உள்ளே எடுத்தால் இது சாதாரணமாக போய்விடும், மீண்டும் மீண்டும் அந்த தவறு நடக்கும், இதை தடுக்க வேண்டும் என்று பேசுகின்ற போது பேரவை அதை கண்டு கொள்ளவில்லை என்றும் அவர்களை உள்ளே எடுக்க முயற்சித்ததனால் அதிலே விரக்தி ஏற்பட்டு அல்லது அந்த விடயத்தை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் தான் பதவி விலகியதாக ஒரு கருத்து நிலை வருகின்றது. எனவே இந்த கருத்து உண்மையிலேயே பேராசிரியர் ரகுராம் அவர்கள் சொன்ன விடயத்தை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய ஒரு விடயம் தான். காரணம், எங்களுடைய பகுதிகளிலே இப்போது கஞ்சா குடு என்பதெல்லாம் மலிந்து போய் கிடக்கின்றது. அது பல்கலைக்கழகத்திற்குள்ளும் நுழைந்தால் பல்கலைக்கழகத்தினுடைய பாரம்பரியம் என்பது எப்படி இருந்தது என்று தெரியும். இந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே தேசியம் சார்ந்து எத்தனை பேர் உயிர் விட்டிருக்கின்றார்கள் என்பதும் தெரியும். அதிலே மிக முக்கியமான விடயம், தங்களை உள்ளே எடுக்கும்படி மாணவர்கள் போராடுவதற்கு அவர்களுக்குரிய உரிமை இருக்கின்றது. காரணம், கல்வி என்பது மிக மிக முக்கியமான தேவை. அவர்களை உள்ளே எடுக்க வேண்டும், அவர்களுக்கான வகுப்பு தடையை நீக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனால் அங்கே அவர்கள் உண்ணாவிரத முறையை கையிலே எடுத்திருக்கின்றார்கள் என்பது கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். அங்கே உண்ணாவிரதத்தை மேற்கொள்கின்ற மாணவர்கள் கொஞ்சம் சிந்தித்துக் கொள்ளுங்கள். காரணம், இந்த யாழ் பல்கலைக்கழகமும் சரி, தமிழ் தேசிய போராட்டத்திலும் சரி, உண்ணாவிரத போராட்டம் என்பது மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றது. தியாக தீபம் திலீபன் அவர்களாக இருக்கலாம், அதே போன்று மட்டக்களப்பை சேர்ந்த அன்னை பூவதி அம்மாவாக இருக்கலாம். இந்த உண்ணாவிரதத்திற்கு இன்றும் எங்களால் மறக்க முடியாத ஒரு பேர்வழியாக இருக்கின்றார்கள். இன்றும் எங்களுடைய நெஞ்சுகளிலே சுமக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே யாழ் பல்கலைக்கழகமும் அதே ஒரு வழியிலே வந்தது. இந்த உண்ணாவிரதத்தை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக நீங்கள் செயற்பட வேண்டாம் என்பதுதான் முன்னாள் பல்கலைக்கழக மாணவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது, அத்தனை சமூகத்தினுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. உண்ணாவிரதத்திற்கென்ற ஒரு தனி மரியாதை இருக்கின்றது. நீங்கள் போராடலாம், உங்களை உள்ளே எடுக்க வேண்டும் என்று போராடுவது உங்களுடைய பிரச்சனை. அதாவது கட்டாயம் உங்களை உள்ளே எடுத்து உங்களுக்கான தீர்வை தர வேண்டும், நீங்கள் ப- பல்கலைக்கழக கல்வியை முடித்துக் கொண்டு நீங்கள் பட்டதாரிகளாக வெளியே வர வேண்டும் என்பது எல்லோருடைய எண்ணமும். கட்டாயம் உங்களை உள்ளே எடுப்பார்கள். அதற்கு நீங்கள் தெரிவு செய்த ஆயுதம் என்பது இந்த உண்ணாவிரதம் என்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், உண்ணாவிரதம் என்பது எங்களுடைய அதாவது இலங்கையை பொறுத்தவரையிலே, தமிழ்நாட்டை விட்டு விடுங்கள், தமிழ்நாட்டிலே கண்டதுக்கெல்லாம் உண்ணாவிரதம் இருப்பார்கள். ஆனால் இங்கே எங்களுடைய எங்களுடைய விடயங்களை பொறுத்தவரையிலே தேசிய பரப்பிலே உண்ணாவிரதம் என்பது மிக மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதுவும் யாழ் பல்கலைக்கழகம் என்பது தேசிய பரப்புக்கு, அது இன்று எங்கு சென்றாலும் தமிழ் தேசிய பரப்பிலே யாழ் பல்கலைக்கழகம் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. பலர் உயிர் தியாகங்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே உண்ணாவிரத போராட்ட வழிதான் உங்களுக்கு வழியாக கிடைத்ததா என்றால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த தம்பிமார் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள் மக்கள். காரணம், நீங்கள் படிப்பதற்கு சென்றிருக்கின்றீர்கள், கஷ்டப்பட்டு அங்கிருந்து வீட்டிலிருந்து தாய் தந்தையர்கள் உங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள், இந்த கல்வியை முடித்துவிட்டு வரும் என்னுடைய பிள்ளை வந்து என்னை பார்த்துக் கொள்ளும் என்று. எனவே இந்த பல்கலைக்கழகத்திற்குள்ளே பகுடிவதையாக இருக்கலாம், என்னவாக இருக்கலாம், நடப்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் தான். அது நட்பு நட்பு வட்டாரங்களாகவே மாறி போய்விடும். ஆனால் வகுப்பு தடை என்பது சில விடயங்கள் தெரிய வருகின்ற போது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வகுப்பு தடை விதிக்கப்படுகின்றது. எனவே அதற்கு உரியவர்களை அணுகி நீங்கள் உள்ளே செல்லலாம். அதை விட்டு இந்த உண்ணாவிரதம் தான் வழி என்பதை நீங்கள் கையிலே எடுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த போராட்ட வடிவங்களை மாற்றிக்கொள்வது சிறப்பாக இருக்கும். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக இருக்கின்ற, அதுவும் கலை பீடாதிபதியாக இருந்த ரகுராம் பேராசிரியர் அவர்கள் விலகியதற்கும் இதுதான் பின்னணியாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த பேராசிரியர் ரகுராம் அவர்களுடைய தேவை பல்கலைக்கழகத்திற்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று யாராவது சிந்தித்து பார்த்திருக்கின்றீர்களா என்றால் நிச்சயமாக இது ஒரு மிக முக்கியமான விடயம். தேசிய பரப்பிலும் சரி, கல்வி தகமையிலும் சரி, அத்தனை தகமைகளையும் தகுதிகளையும் கொண்ட ஒரு பேராசிரியர் யாழ் பல்கலைக்கழகத்திலே இருப்பது என்பதே ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயம். இன்று யாரிடமும் அதை காண முடியாது. ஒரு சில பேராசிரியர்களும் ஒரு சில விரிவுரையாளர்களும் தான் அப்படி இருக்கின்றார்கள். அப்படியான ஒருவராக இருக்கின்றவர் பதவி விலகுகின்றார் என்றால் நிச்சயமாக இது கவனத்திற்கொள்ளப்பட வேண்டிய விடயமாகவே தான் இருக்கின்றது. இன்றும் ஒரு மக்களுக்கும் சமூகத்திற்கும் சரி, தமிழ் தேசிய பரப்புக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, சில விடயங்களை எடுத்துக்காட்டாக முன்வைக்கின்ற பேராசிரியர்களிலும் ஒரு வழிநடத்துனர்களிலும் அவர் முக்கியமானவராக இருக்கின்றார். எனவே மக்களும் மாணவர்களும் இதை சிந்தித்து செயற்பட வேண்டும். அதோடு இப்போது உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்கின்றவர்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளால் வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு பல்வேறுபட்ட பிரிவுகளைச் சேர்ந்தவர், குறிப்பாக கலைப்பீடத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அங்கே கலைப்பீடத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், விஞ்ஞான பிரிவை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். எல்லோருமே உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பது சிறந்ததுதான், நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் உண்ணாவிரத போராட்டத்தை கொச்சைப்படுத்தாதீர்கள், உண்ணாவிரத போராட்டத்தை கண்டதுக்கும் கடியதுக்கும் பாவிக்காதீர்கள் என்பதுதான் எல்லோருடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. உங்களுடைய வகுப்பு தடை நீக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையும். நிச்சயமாக நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும், உங்களுடைய கல்வி படிப்பை முடித்துக் கொண்டு வெளியே வர வேண்டும். ஆனால் போராட்ட வடிவத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றும் மக்கள் முன்வைக்கின்ற விமர்சனமாகவே இது இருக்கின்றது. நீங்கள் இதை கையிலே எடுத்தால் இதே உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தலைமுறை ஏன் செய்கின்றோம், எதற்கு செய்கின்றோம் என்று தெரியாமல் தொடர்ச்சியாக செய்து வருவார்கள். உணர்ந்து செயற்படுவது சிறந்தது. அதில் இருக்கின்ற மாணவர்களும் தேசிய உணர்வு கொண்டவர்கள். எனவே உணர்ந்து செயற்பட்டால் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் இப்படித்தான் பல காலமாக சொல்லிக் கொண்டிருந்தோம். திடீரென அது பேர் மாற்றப்பட்டிருந்ததாம். பேர் மாற்றப்பட்டதன் காரணமாக திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்ற அடிப்படையில் இது பேர் மாற்றப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வெளியாக ஆரம்பித்திருந்தது. யாழ்ப்பாணத்தை நாங்கள் விட்டுக் கொடுப்பதோ, யாழ்ப்பாணத்தை விட்டுக் கொடுக்க முடியாது, யாழ் வந்தே ஆக வேண்டும் என்றெல்லாம் கடுமையான போராட்டங்களும் கடுமையான எதிர்ப்புகளும் எழ ஆரம்பித்திருந்தது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, முதல்ல இந்த கட்டட தொகுதி என்னென்று வந்தது என்று பார்க்கின்ற போது, இந்தியாவினுடைய நிதியுதவியின் கீழ் இலங்கையிலே அதுவும் யாழ்ப்பாணத்திலே இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. இப்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்டடம் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம் என்றுதான் பல நாட்களாக சொல்லப்பட்டு வந்தது.
முன்னர் அந்த இடத்திலிருந்து வருகின்ற அழைப்பிதழ்கள் எல்லாம் அப்படியான ஒரு பெயரிலே தான் வந்திருக்கின்றது. ஆனால் இப்போது திறப்பு விழா கண்டிருந்தது. திறப்பு விழா காண்கின்ற போது அல்லது பெயர் மாற்றப்பட்டிருந்ததுன்னு சொல்லலாம். இந்த பெயர் மாற்றப்படுவதற்கு பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்தியாவுடைய இலங்கைக்கான துணை தூதுவர் கலந்து கொண்டிருந்தார், அதே போன்று ஆளுநர் கலந்து கொண்டிருந்தார், கடத்தொழில் அமைச்சர் கலந்து கொண்டிருந்தார், இப்படியாக பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இப்படியாக பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டிருக்கின்ற போதுதான் அது திடீரென திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்ற அடிப்படையிலே பெயர் மாற்றப்பட்டிருந்தது. இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே திருவள்ளுவர் ஒன்றும் தீண்டத்தகாதவர் அல்ல அல்லவரும் அல்ல, மாறாக திருவள்ளுவர் ஒன்றும் சிங்களவரோ தெலுங்கரோ அல்லது புறமொழி பேசுபவரோ அல்ல, எங்களுக்கு மறையை போதித்தவர். குறிப்பாக இன்று தமிழ் வேரூன்றி நிற்கின்றது. இன்று தமிழிலே ஒரு மிக முக்கியமான தமிழை மிக முக்கியமாக பல நாடுகளிலும் பல மொழியினரும் தங்களுக்கு முன்னுராத முன்னுதாரணமாக கொள்கின்றார் என்றால் திருவள்ளுவர் மிக முக்கியமான ஒரு அரசராகவே இருக்கின்றார். இந்த திருவள்ளுவரை எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்விலிருந்து மறுத்துவிட முடியாத அந்த அளவுக்கு போற்றத்தக்க ஒருவர். அந்த பெயரமைவதும் எங்களுக்கு தேவையான ஒரு விடயம் தான். இருந்தாலும் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல பலரும் யாழ்ப்பாணம் என்பது வர வேண்டும் என்பது சொல்ல சொன்னதுக்கு இணங்க இப்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று பெயர் மாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலும் வைத்து அரசியல் செய்ய பார்க்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இன்னும் எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றது தமிழர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய விடயம். அதை விட்டு அவர்கள் கட்டிய கட்டடத்துக்கு எங்களுடைய பெயரை தான் வைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுவதிலும் ஒரு அர்த்தமில்லாத விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் திருவள்ளுவர் ஒன்றும் புறமொழி பேசியவர் அல்ல. எனவே இதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கிணங்கத்தான் இப்போது பெயர் மாற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்தை கொஞ்சம் முன்னே வைப்பது சிறப்பாக இருக்கும் என்றும் சொல்கின்றார்கள். அத்தோடு தமிழுக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம்தான். தமிழுக்கு மூன்றாவது இடம் எங்களுடைய பகுதிகளில் நாங்கள் வாசிக்கின்ற போது மனதிலே கொஞ்சம் அது உறுத்தலாகத்தான் இருக்கும். எனவே பெயர் மாற்றப்பட்ட விடயத்திற்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்து அது அப்படியே இப்போது தணிந்து போய்விட்டது. இப்போது மிகப்பெரிய எழுத்திலே அந்த அந்த கலாச்சார மத்திய நிலையம், அதாவது இப்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்ற அடிப்படையிலே மிகப்பெரிய எழுத்திலே அங்கே பொறிக்கப்பட்டிருப்பது எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இது திடீரென தமிழர்களுடைய பண்பாட்டையை மாற்ற பார்க்கின்றார்களா என்றெல்லாம் ஒரு புரளியாக எழ ஆரம்பித்திருந்தது. இந்த கட்டடம் எங்கே யாரால் இப்போது கட்டப்பட்டிருக்குன்னு பார்க்கின்ற போது இந்தியாவினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழே, குறிப்பாக டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் தன்னுடைய ஊடக சந்திப்பின் போது தன்னுடைய வேண்டுகோளுக்கிணங்க தான் இது கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தார். அதாவது இந்தியாவுடைய நிதி அன்பளிப்பிலே குறிப்பாக அப்படியாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டடம் சார்ந்து இப்போது அரசியல் அல்லது அரசியல் செய்ய சூழ்ச்சிகள் இடம்பெற்றது என்றும் கொஞ்சம் நகைப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. தமிழர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய நிறைய விடயம் இருக்கின்றது. இன்றும் இந்த முல்லைத்தீவு பகுதிகளுடைய எல்லை பகுதிகளிலே தமிழர்களுடைய காணிகளை பறித்து வைத்திருக்கின்றார்கள். தமிழர்களுடைய காணிகளை புடுங்கி வைத்திருக்கின்றார்கள். விவசாயம் செய்து கொண்டிருந்த நிலங்களை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதோடு யாழ்ப்பாணத்தினுடைய இந்த பலாலி உட்பட மன்னாரினுடைய பல பகுதிகள், இந்த முள்ளிக்குளம் உட்பட, அதே போன்று இந்த கேப்பாபுலவு உட்பட பல பகுதிகளிலே இன்றும் மக்கள் குடியேற்றப்படாமல் இருக்கின்றார்கள். அங்கே குரல் கொடுக்க வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றது. அதோடு இன்றும் மே மட்டக்களப்பிலே இந்த மயிலத்தமடு, மாதவனை மயிலத்தமடு பகுதிகளிலே மக்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கேட்காது காதை போத்திக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம். எனவே அதற்காக குரல் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. இன்றும் திடீரென விகாரைகள் கட்டப்படுகின்றது, அதற்காக இன்னும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு சிலர். ஆனால் அது சார்ந்தெல்லாம் பேசாதவர்கள் திடீரென பெயர் மாற்றப்பட்டவுடன் யாழ்ப்பாணத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என்று பேசிய விடயம் கொஞ்சம் பேசுபொருளாகவும் மாறியிருந்தது, சிலர் சிலர் மத்தியிலே விமர்சன பொருளாகவும் மாறியிருந்தது என்பது ஒரு மிக முக்கியமான விடயம். இப்போது அந்த பெயர் மாற்றப்பட்டு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று மாற்றப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அது அழகாகவும் இருக்கின்றது, சிறப்பாகவும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. எனவே இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.